ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை இருபத்தி ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அஞ்ஞானம் தனியாக இருப்பதில்லை. அவனுக்கொரு அசுர மகனும் உண்டு. அவனே அகங்காரம். அந்த அசுரனுக்கு இரண்டு குழந்தைகள். அவர்களே பற்றுதலும் உந்துதலும், அதாவது பற்றுதலும் ஆசையும். பற்றுதலும் ஆசையும் ஒன்றுக்கொன்று நெருங்கிய சம்பந்தம் கொண்டவை. பற்றுதல் எவ்வாறோ ஆசையும் அவ்வாறே. அவை சகோதரிகள் போன்றவை. பற்றுதலின் மூலம் ஒருவர் நான், எனது என்ற உணர்வுகளை பெறுகிறார். இந்த உணர்வுகள் ஆசைகளை எழுப்புகின்றன. ஆசைகள் கவலையை உருவாக்குகின்றன. எனவே அகங்காரத்தை நீக்குவதற்கு பற்றுதலையும் உந்துதலையும் அழிக்க வேண்டும். அப்படியென்றால் அஞ்ஞானம் தொலைய வேண்டும். ஏனெனில் அந்த வழியில்தான் அகங்காரத்தை அழிக்க முடியும். அஞ்ஞானத்தை அழித்து ஞானத்தை எப்படி பெறுவது? அதுதான் கேள்வி. இதற்கு விடை தியானத்தின் மூலமே என்பதுதான். அஞ்ஞானம், அகங்காரம், பற்றுதல், உந்துதல் ஆகியவற்றை வெல்வதே மனிதனுக்கு முக்தியை அளிக்கிறது. தியானவாகினி அத்தியாயம் பதினொன்று. தூண்டுதல்கள், உந்துதல்கள் ஆகியவற்றுக்கு அடிமையாக இருப்பவன் முற்றிலும் ஞானமற்றவன் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.